பாடல்களை பாடி எம்பிரான் பெருமிழலை குறும்ப நாயனாருடைய குருவருளும் அருள் தரும் அங்கையர்கண்ணி அம்மையுடனாகிய ஆலவாயனுடைய திருவருளையும் பெற்று உய்வோம். எம்பிரான் பெருமிழலை குறும்ப நாயனார் மலரடிகள் எம்பிரான் நம்பி ஆரூரர் மலரடிகள் திருச்சிற்றம்பலம்.
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
சிறைநல் புனல் திருநாவலூர் ஆலி செழும் கைலைக்கு இறை நன்கழல் நாளை எய்தும் இவன் அருள் போற்ற இன்றே பிறை நன்முடியன் அடி அடைவேன் என்று உடல் பிரிந்தான் நரை நல் மலர்த்தாள் மிழலை குறும்பன் எனும் நம்பியே. எம்பிரான் பெருமிழலை குறும்பநாயனார் மலரடிகள்
போற்றி போற்றி.
எம்பிரான் நம்பி ஆரூரர் மலரடிகள் எம்பிரான் சேரமான் பெருமாள் நாயனார் மலரடிகள் திருச்சிற்றம்பலம்.
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
சூதம் நெருங்கு குலை தெங்கு பலவும் பூகம் சூழ் புடைத்தாய் வீதிதோறும் நீற்றினொளி விரிய மேவி விளங்கு பதி
நீதி வழுவானெறி
நெறியினராய் நிலவும் குடியார் நெடு நிலத்து மீது விளங்கும் தொன்மையது மிழலை நாட்டு பெருமிழ அன்ன தொன்மை திருப்பதி கல் அதிபர் மிழலை குறும்பனார் சென்னி மதியம் வைத்தவர் தம் அடியார் ஆன செய்பணிகள்.
நிலவும் மிழலை இன்ன வண்ணம் என்றவராம் உரையா முன்னம் எதிரேற்று முன்னம் உணர்ந்து செய்வாராய் முதிரும் அறிவின் பயன் கொள்வார்.
தொண்டர் பலரும் வந்து ஈண்டி உண்ண தொலையா அமுதூட்டி கொண்டு செல்ல இரு நிதியம் முகந்து கொடுத்து குறைந்தடைவார்.
பண்டு மருவும் குழலுமையாள் கேள்வன் செய்ய தாழ் என்னும் புண்டரீகம் அகமலரில் வைத்து போற்றும் பொற்பினார்.
இத்தன்மையராய் நிகழு நாள் எல்லை இல்லா திருத்தொண்டில் மெய்த்தன்மையினை உலக அறிய விதியால் வணங்கி மெய்யடியார்.
நித்தம் நிலவும் திருத்தொண்டர்
தொகை பாடிய நம்பியை பணிந்து நித்தல் அருள் பெற்றவர் பாதம் நினைக்கும் நியமம்
தலை நின்றார்.
இத்தன்மையராய் நிகழு நாள் எல்லை இல்லா திருத்தொண்டில் மெய்த்தன்மையினை உலகறிய விதியால் வணங்கி மெய்யடியார்.
நித்தம்
நிலவும் திருத்தொண்ட
தொகை பாடிய
நம்பியை பணிந்து
நித்தம் அருள் பெற்றவர் பாதம் நினைக்கும் நியம தலை நின்றார்.
மையார் தடங்கண் பரவையார் மணவாளன் தன் மலர் கழல்கள் கையால் தொழுது வாய் வாழ்த்தி மனத்தால் நினைக்கும் கடப்பாட்டில்.
செய்யாள் கோணும் நான் முகனும் அறியா செம்பொற்தாளினை கீழ் உய்வான் சேர உடனில்வே என்று அன்பினில் உய்தார்.
நாளும் நம்பி ஆரூரர் நாமம் நவின்ற நலத்தாலே ஆளும் படியால் அணிமாதி சித்தி ஆன அணைந்த அன்பில்.
மூலம் காதல் உடன் பெருக முதல்வர் நாமத்து அஞ்செழுத்தும் ஏழும் பொருளும் உணர்வுமா பரிசு வாய்ப்ப எழுமினார்.
உணர்வுமாம் பரிசு வாய்ப்ப இன்னவாறே இவர் ஒழுக ஏறு கொடிமேல் உயர்த்தவர் தம் பொன்னின் கழல்கள் மண்ணின் மேல் பொருந்த வந்து வழக்குரைத்து.
மன்னும் ஓலை அவை முன்பு காட்டி ஆண்டவன் தொண்ட சென்னி மதி தோய் மாடமலி கொடுங்கோளூரை சேர்வுற்றார்.
காட்டியா தொண்ட கொடுங்கோளூரை அஞ்சை களத்து நஞ்சுண்ட அமுதை பரவி அனை உருவார் செஞ்சொல் தமிழ் மாலைகள் மொழிய தேவர் பெருமான் அருளாலே.
மஞ்சள் திகழும் வடகையிலை பொறுப்பில் எய்த வரும் வாழ்வு நெஞ்சில் தெளிய இங்குணர்ந்தார்.
பெரும் வாழ்வு இங்குணர்ந்தான் நீடு
நீடு மிழலை குறும்ப
மண்ணில் திகழும் திருநாவலூரில் வந்த வன்தொண்டர் நன்னர் அரிய திருக்கயிலை நாளை எய்த நான் பிரிந்து.
கண்ணில் கரிய மணி கழிய வாழ்வார் போல
வாழேன் என்று
எண்ணி சிவன் தாழ் இன்றே சென்று அடைவன் யோகத்தால் என்பார்.
கண்ணிற்கு அரிய மணிகளிய வாழ்வார் போல வாழேன் என்று எண்ணி சிவன் தாள் இன்றே சென்று அடைவேன் யோகத்தால் நாலு கரணங்களும் ஒன்றாய் நல்ல அறிவு மேற்கொண்டு காலும் பிரம நாடி வழி கருத்து செலுத்த கபால நடு
இன்றே சென்று அடைவன் யோகத்தால் என்பார். ஏலவே முன் பயின்ற நெறி எடுத்த மறை மூலம் திறப்ப மூல முதல்வர் திருப்பாதம் அணைவார் கையிலை முன்னடைந்தார்.
பயின்ற நெறி எடுத்த மூலம் திறப்ப திருப்பாதம் அடைவார் பயிலை செறிந்த யோகத்தால் பாவை கேள்வன் பாதமுற கையிலை பொறுப்பர் அடியடைந்த மிழலை குறும்பர் கழல் வணங்கி.
மயிலை புறங்கொள் மென்சாயல் மகளிர் கிளவி ஆளினுடும் குயிலை பொருவும் காரைக்கால் அம்மை பெருமை கூறுவார்.
மண்ணில் திகழும் திருநாவலூரில் வந்த வன்தொண்டர் நன்னர் அரிய திருக்கயிலை நாளை எய்த நான் பிரிந்து.
கண்ணில் கரிய மணி கழிய வாழ்வார் போல
வாழேன் என்று எண்ணி சிவன் தாள் இன்றே சென்று அடைவேன் யோகத்தால் எண்ணி சிவன் தாள் இன்றே சென்று அடைவேன் யோகத்தால் என்பார் எம்பிரான் நம்பி ஆரூரர் மலரடிகள்.
போற்றி போற்றி.
மிழலை நாட்டில் பெருமிழலை என்பது ஓர் ஊர். மா, தென்னை, பலா, கமுகு முதலிய மரங்கள் நிறைந்த சோலைகளை உடையது. நீதி வழுவா ஒழுக்கமுடையோர் வாழும் ஊர். அவ்வூரில் குறுநில மன்னராக விளங்கியவர் பெருமிழலைக் குறும்பர். இறைவன் அடியவர்க்குப் பணிவிடை புரிவதில் சிறந்தவர். தொண்டர்களுக்கு அமுதூட்டியும் பெரும் செல்வத்தை அள்ளிக் கொடுத்தும் தம்மைச் சிறியவராகக் கொண்டு ஒழுகுவார். சிவனது பாத தாமரைகளை நெஞ்சில் சூடியவர். இத்தகு நாளில் திருத்தொண்டத் தொகையருளிய நம்பி ஆரூரரைக் கண்டு வணங்கும் பேறு பெற்றார். அவர் திருவடிகளை முறையாகத் துதித்து வாழும் நிலை அடைந்தார். பரவையார் துணைவராகிய நம்பிகளின் மலர்ப் பாதங்களைத் முக்கரணத்தாலும் வழிபட்டார். இதனால் அணிமா முதலிய 8 சித்திகளும் கைவரப் பெற்றார். இவர் இவ்வாறு இருக்கும் போது வன்தொண்டராகிய நம்பியாரூரர் கொடுங்கோளூர் சென்றார். நம்பியாரூரர் அஞ்சைக்களத்தில் நஞ்சுண்ட பரம்பொருளைப் பாடிப் பரவினார். வடகயிலை மன்னும் எண்ணம் பெற்றார் நம்பியாரூரர். நாளை நம்பியாரூரர் கயிலை செல்ல அவர் திருவடி பிரியேன், இன்றே சிவனடி சேர்வேன் என எண்ணம் கொண்டார். அந்தக்கரணங்கள் நான்கும் ஒன்றாக நல்ல அறிவு மேம்பட யோக நிலையிலிருந்து கபால நடு திறக்குமாறு செய்து பிராணனை வெளிப்படுத்தி கயிலையடைந்தார்.
எம்பிரான் பெருமிழலை குறும்பநாயனார் மலரடிகள் எம்பிரான் நம்பி ஆரூரர் மலரடிகள் எம்பிரான் சேரமான் பெருமாள் நாயனார் மலரடிகள் ஓம் நம ஆமாய் விநாயகத்திரளே போற்றி.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
எம்பிரான் பெருமிழலை குறும்ப நாயனார் மலரடிகள்
போற்றி போற்றி.
சிவனே போற்றி.
இறைவா போற்றி.
தூபம்
மறந்தறியே தமிழோர் இசை பாடல் மறந்தறியே நலம் தீங்கிடும் உன்னை மறந்தறியே உன்னாமம் என்னாவில் மறந்தறியே.
தலையில் பலி கொண்டுழல்வாய் உடலுள்ளொரு சூளை தவித்தருளாய்.
அளந்தேன் அடியே நதியை தெளிர வீரட்டான துறை அம்மானே.
நம் பாடிக்கும் இல்லை சிற்றம்பலம் பொன்னம் பாடிக்கும் வேதமி பூமிசை.
என் அன்பு ஆளிக்கும் ஆடு தந்தே இன்புற இன்னம்பாளிக்கு போர் இப்பிறவியே.
மதுரவாய் மணிமங்கையோர் பங்கினன் சதுரன் சிற்றம்பலவன் திருமலை.
அதிர ஆட்கெடுத்தான் முடிமத்திர விதிகொள் சேவடி சென்றடைத்து
ஐயமின் அறிவிலாமை கண்டும் என் அடிமை வேண்டி
அடிமிசை கமலில் வந்து இந்த அமுதை பரனே போற்றி.
இல்லை பாகமான தூயனல் சோதி போற்றி.
புரியமே பவளமேனி பொறித்தடை புராண போற்றி போற்றி.
ஓசை ஒளி எல்லாமானாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே.
வாசமலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே.
பேச பெரிதும் இனியாய் நீயே பிரானாய் அடியல் மேல் வைத்தாய் நீயே.
பேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே. திருவையாறகலார் செம்பொற்சோதி.
எல்லா உலகமும் ஆனாய் நீயே ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே.
நல்லாரை நன்மை அறிவாய் நீயே. ஞான சுட விளக்காய் நின்றாய் நீயே.
பொல்லாவினைகள் அறுப்பாய் நீயே புகழ் செய்வடியல் மேல் வைத்தாய் நீயே.
செல்வாய செல்வம் தருவாய் நீயே. திருவையாறகலார் செம்பொற்சோதி.
திருவையாறு அகலாத
செம்பொற்சோதி.
பெருமிழலை குறும்பநாயனார் மலரடிகள் அம்பலம்
போற்றி போற்றி.
தில்லையம்பலம்.
இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனகழல்
தொழுதெழுவே. கடலில் அமுதோடு கலந்த நஞ்சை இடரினில் அடக்கிய வேதியனே.
இதுவோ எமையாளுவார்
ஈவதொன்றெமக்கில்லையே, அதுவோ உனதின் அருள் ஆவடு துறை அரணே.
மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உள் இரையால் கலக்கு கைதான் மலை வைத்து கண்ணீர்
ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேனுடையாய் என்னை கண்டு கொள்ளே.
அற்புத தெய்வம் இதனின் மற்ற உண்டே அன்போடு தன்னை அஞ்சலத்தில் சொற்பதத்துள் வைத்து உள்ளமல்லோரும் தொண்டருக்கு என் திசை கனகம் பற்பத குவையும் பைம்பொன் மாளிகையும் பவளவாயவற்பனை முளையும் கற்பக பொழிலும் முழுதுமா கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே.
ஆறார் வந்தார் அமர் குலாத்தில் அணியுடையாதிரைனார் நாராயணனுடு நான் முகநங்கி ரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குலாங்கள் திசையனைத்தும் நிறைந்து ஆறார்
பாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுவதுமே.
பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே.
நன்மை பெருக அருள் நெறியே வந்தணைந்து நல்லூரில் மண்ணெதிர் தொண்டனார் வணங்கி மகிழ்ந்தெழும் பொழுதில் உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று அவதம் சென்னிமிசை பாதமலர் சுட்டினார் சிவபெருமான்.
சூட்டினார் சிவபெருமான்.
காவாயுனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே
மலையானே போற்றி போற்றி.
கற்பனை கடந்த சோதி
கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை திறத்தில் மேலா லோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி
ஜோதியாய் உணவுமாகி தோன்றிய பொருளுமாகி
ஏரியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி
ஓதியாய் நிற்கும் தில்லை பொன்னடம் போற்றி போற்றி.
நிற்கும் தில்லை
இயல்பினால் ஒன்று காதலித்துள்ளமும் ஓங்கிட
மன்றுளார் அடியார் அவர் வான்புகழ் நின்றது எங்கும் விளங்கி உலகெல்லாம்.
நின்றது எங்கும் விளங்கி உலகெல்லாம்.
பெருமிழலை குறும்ப நாயனார் மலரடிகள் எம்பிரான் பெருமிழலை குறும்ப நாயனார் மலரடிகள் எம்பிரான் பெருமிழலை குறும்ப நாயனார் மலரடிகள் ஆரூர் வந்தரசே போற்றி.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. சீரார் திருவையாறா போற்றி.
சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம
போற்றி.
அண்ணாமலை மன்னா போற்றி.
அண்ணாரமுத கடலே போற்றி.
எம்பிரான் பெருமிழலை குறும்ப நாயனார் மலரடிகள் தில்லையம்பலம் தில்லை வாழந்த நடம் அடியார்க்கும் அடியே திருநீலகண்ட குயவனார் அடியே.
போற்றி போற்றி. தில்லையம்பலம் இல்லையே என்னாதரிய பகைக்கும் அடியே இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியே.
வெள்ளுமாமிக வல்லமை பொருள் அடியே விரிவரு சொல் குன்றையார் இறங்கின்ற அடியே.
மென்முல்லையந்தாரமர் நீதி கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே.
இலை மலிந்தவள் நம்பி எறிபத்த அடியே ஏனாதிநாதன் தன்னடியார்க்கும் அடியே.
தலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்ப கடியே கடவூரில் கலையந்தன் அடியார்க்கும் அடியே.
அலை மலிந்த தோள் வள்ளல் மான கஞ்சாறன் எஞ்சாத வாழ்த்தாயன் அடியார்க்கும் அடியே.
அலைமலிந்த புனல் மங்கையானாய கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே.
உம்மையாலுடலாண்ட மூர்த்திக்கும் அடியே முருகனுக்கு முருகிற பசுபதிக்கும் அடியே.
செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியே திருக்குறிப்பு தொண்டகம் அடியார்க்கும் அடியே.
மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த மாலை தான் மழுவினால் இருக்க.
அம்மையானடி சங்கி பெருமானு கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே.
திருநின்ற செம்மையே செம்மையார் கொண்ட திருநாவுக்கரையன் தன் அடியார்க்கும் அடியேன்.
பெருநம்பி குலத்திரைதன் அடியார்க்கும் அடியே பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியே.
ஒரு நம்பி அப்போதி அடியார்க்கும் அடியேன். ஒளி புனல் சாத்த மங்கை நீலநக்க அடியேன்.
அருணம்பி நபி நந்தி அடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே.
அம்பராவதி வந்து மனம் மாற மலரும் மதுமலர்கள் கொன்றையான் அடியலால் பேணாய்.
எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியே ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியே.
நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். ஆட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன்.
அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே.
வார் கொண்ட வனமுடையாளுமை பங்கன் கழலே அறவாது கல் எறிந்த சாக்கியர்க்கும் அடியேன்.
சீர்கொண்ட புகழ் வல்ல சிறப்பொழிக்கும் அடியே செங்காட்டன் குடிமேய சிறு தொண்டர்க்கடியே.
வார் கொண்ட கொடை கடலில் அறிவார்க்கும் அடியேன். கடற்காலி கணநாதன் அடியார்க்கும் அடியேன்.
ஆர்கொண்ட வேல் கூற்றன் கலந்தை கோனடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன். ஒரு கருவு துஞ்சிய புகழ் சோழ அடியேன்.
மெய்யடிய நரசிங்க முனையரையர்கடியே விரிதிரை சொல் கடல் நாகை அதிபர்கடியே.
கைத்தடிந்த வரி சிலையான் களி கம்பன் கலியன் கடல் சக்தி வரிஞ்சய கொனடியார்க்கும் அடியேன்.
ஐயடிக காடவர் கொனடியார்க்கும் அடி.
கந்தன் கடலடியை காப்பு கொண்டிருந்த கணமுள்ள நம்பிக்கும் காரிக்கும் அடியேன்.
நிறை கொண்ட சிந்தையால் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியே.
துறை கொண்ட செம்பவளம் நகரும் ஜோதி பொன்மயிலை வாயிலார் அடியார்க்கும் அடியேன்.
அலை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் வானவர் மலர்சிங்கன் அடியார்க்கும் அடியேன்.
மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்களிக்கும் தஞ்சை மன்னவனம் பெரு துணைகன் அடியார்க்கும் அடியே.
துளை சூழ்ந்த புலி அதனில் அளவாட ஆடி பொன்னடிக்கு மனம் வைத்த பொருள் துணைக்கும் அடியேன்.
அடல் சூழ்ந்த வேல் நம்பி போற்கொழிக்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியே. பரமனையை பாடுவார் அடியார்க்கும் அடியேன்.
சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியே திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியே.
முப்போதும் திருமேனி தீண்டுவார் அடியே. முழு நீர் பூசிய முனிவர்க்கும் அடியே.
அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
மன்னிய சிமறை நாவன் நின்ற ஓர் பூசல் வரிவளையால் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன்.
தென்னவனதுலகாண்ட சிங்கனார்க்கடியே திருநீலகண்டத்து பாணனார்க்கடியே.
என்னவனமரனடியே அடைந்திட்ட சடையில் இசைஞானி காதலன் திருநாவலூர் போல்.
அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானை கந்தராவாரே.
ஆரூரமந்தரசே போற்றி.
சீரார் திருவையாறா போற்றி.
எம்பிரான் பெருமிழலை குறும்ப நாயனார் மலரடிகள் வான்முகில் வளாது செய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லா உயிர்கள் நான் மறை அறங்கள் ஓங்க, நல்தவங்கள் மேன்மைகுள் சைவ நீதி
போற்றி போற்றி. மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லா உயிர்கள் வாழ்க, நான்முறங்கள் ஓங்க, நல்தவம் வேள்வி மல்க, விளங்குக உலகமெல்லாம்,
மேன்மைகுள் சைவ நீதி
விளங்குக உலகமெல்லாம்,
மேன்மைகுள் சைவ நீதி
விளங்குக உலகமெல்லாம்.
அரசே போற்றி.
சீரார் திருவையாறா போற்றி.
எம்பிரான் பெருமிழலை குறும்ப நாயனார் மலரடிகள் ஆரூரா
போற்றி போற்றி. தியாகேசா.
தியாகி ஆரூரா
தியாகேசா.
தியாகேசா
ஆரூரா.
ஆரூரா
தியாகேசா.
தியாகேசா.
ஆரூரா. சீரார் திருவையாறா போற்றி.
வானவனாயினும்
வீழ்க தன் புனல் வேந்தன் ஓங்க, வாழ்க நாமமே சூழ்க, வையகம் தோய்க தீர்க்கவே.
இயல்பினால்
ஒன்று காதலித்து உள்ளம் ஓங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான் புகழ் நின்றது எங்கும் நிலவே உலகெல்லாம்.
அருள் தரும்.